Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சிம்பிள் ஸ்நாக்ஸ் தான். அதாவது ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக கிறிஸ்பியாக இன்றைக்கி வந்து நம்ம உருளைக்கிழங்குல ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அதாவது எல்லாருமே வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இன்றைக்கி வந்து evening snacks வந்து ரெடி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்யலான்றதை பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்றதையும் பார்த்துடலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தை ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நான் வந்து ஒரு 8 உருளைக்கிழங்கு வந்து குட்டி குட்டியாக சேர்த்துக்கிறேன். பெருசாக இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கிழங்குல நமக்கு வந்து மண் இருக்கும், அதனால நம்ம வந்து நல்லா ஊற வச்சு இதை நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வந்து இதில் இருக்கிற மண் போக நம்ம வந்து நல்லா கையை விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சோம் அப்படின்னா சட்னி சீக்கிரமாக வந்து காலியாயிருங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். இப்போ இது வந்து நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. அடுத்து தண்ணியை வந்து வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. இதில் கொஞ்சம் கூட மண் இல்லை. இப்போ இது கூட நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், வந்து ஒரு குக்கரில் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து உப்பு வந்து சேர்த்துக்கணும். தண்ணி வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிடுங்க. நல்லா உருளைக்கிழங்கு வந்து முழுகிற அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு இது வேகிறதுக்கு நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து வேகும் போது நல்லா உப்பு வந்து அதில் வந்து இறங்கும். அதனால் உப்பு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு 5-6 விசில் விட்டு நல்லா பூக்க வந்து வேக வச்சு எடுத்துட்டா பாருங்கள், நல்லா வெடிச்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இதில் வந்து உப்புலாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து இறங்கியிருக்கணும். நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் இருக்கிற தோலெல்லாம் நம்ம வந்து எடுத்துடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா உருளைக்கிழங்குலையும் நான் வந்து தோலை வந்து எடுத்துட்டேன். இது அப்படியே வந்து ஒரு ஓரமாக வந்து இருக்கட்டுங்க. இப்போ இருக்கட்டும். அடுத்து வந்து இதுக்கு நம்ம வந்து மாவு வந்து ரெடி பண்ண போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். கரெக்டாக இருக்கும் நமக்கு வந்து. உங்களுக்கு எந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து கூட வந்து கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் வந்து நான் வந்து ரவா வந்து சேர்த்துக்கிறேன். இந்த ரவா சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதை வந்து நல்லா டிக் பண்ணி அந்த மாவோடு நம்ம வந்து சேர்த்து பொரிக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். 1 டீஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி வந்து சேர்த்துக்கிறேன் காரத்துக்காக. டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. இது கூட நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சாட் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க.
இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஊற்றி எடுத்துக்க போகிறோம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக பார்த்து ஊற்றுங்க, அதிகமாக ஊற்றிடாதீங்க. இப்போ கொஞ்சம் வந்து தண்ணியாகவே நம்ம ஊற்றி கரைச்சிப்போம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ரவா வந்து சேர்த்துருக்கோம், அது கொஞ்சம் லேட்டாக வந்து ஆகும் ஊறி வர்றதுக்காக. அதனால வந்து நம்ம இது மாதிரி நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி கொஞ்ச நேரம் அப்படியே வந்து ஒரு 5 to ஒரு 10 நிமிஷம் அப்படியே வந்து ஊறட்டுங்க. நம்ம எண்ணெய் சூடு பண்ணுற வரைக்குமாவது ஊறட்டும். இப்போ நம்ம வந்து உரிச்சு வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு வந்து அப்படி உள்ளங்கையில் வச்சு நல்லா அமுக்கி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஷேப் வந்து கிடச்சிருங்க. நல்லா வந்து வெந்திருக்கணும் உருளைக்கிழங்கு. அப்போ தான் நமக்கு வந்து இப்படி அழுத்தி எடுத்த உடனே தட்டையாக வந்து வந்துடும். இது போல் எல்லா உருளைக்கிழங்கும் வந்து நம்ம நல்லா பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அதை வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி இங்கே வச்சிடலாம். அப்போ தான் நம்ம வந்து மாவில் வந்து டிக் பண்ணி போட்டு அப்படி எண்ணெயில் வந்து நல்லா பொரிச்சு எடுக்கலாங்க. இதுக்கு அதிகமாக வந்து எண்ணெய் வந்து தேவைப்படாது. ரொம்பவே ஈஸியாக வந்து சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். உங்களுக்கு குக்கர் இருந்துச்சுன்னா கூட சீக்கிரமாக வந்து வேக வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஊறி வந்துட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா திக்காக வந்திருக்குங்க. இப்போ நாம் வந்து உருளைக்கிழங்கு வந்து தட்டி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இந்த மாவோட நம்ம டிக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா மேலே வந்து நல்லா ஒட்டி வரணும். இப்போது நம்ம வந்து டிக் பண்ணி வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த மாவோட நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து ரவாலாம் வந்து சேர்த்துருக்கோம்ல, அந்த ரவாலாம் பார்த்திங்கன்னா மேலே வந்து நல்லா ஒட்டி வருது பாருங்கள். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா பொற பொறன்னு சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட ஒரு 3 டீஸ்பூன் அளவு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமாக வந்து எண்ணெய் தேவைப்படாது. இதிலே வந்து நமக்கு பொரித்து நல்லா அழகாக எடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா எண்ணெயும் கூட இதில் நிற்குங்க. இப்போ ஒரு ஒரு உருளைக்கிழங்கு வந்து நம்ம இதோட நம்ம எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இறக்கிடுங்க. ஒரு இதமான சூட்டில் வந்து நல்லா வந்து வேக வச்சுக்கணும். நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சுட்டோம், அதனால வந்து ரொம்ப வேகணுன்ற அவசியம் இல்லைங்க. மேலே நம்ம வந்து அந்த மாவு சேர்த்துருக்கோம்ல, கார்ன்ஃப்ளவர், அதாவது அந்த ரவாலாம் வந்து வேகணும். அந்த அளவுக்கு வந்து வெந்தால் போதும். இது வந்து நான் 2 இடாக வந்து நான் வந்து இது வந்து கோட்டிங் போட்டு அதாவது வேக வைக்கிறேன். நீங்கள் வந்து இது ஒரு முறையாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட அந்த கரைச்சி வச்சுருக்கிற அந்த மாவு வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததுனால 2 முறை நான் வந்து போட்டு எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நல்லா திருப்பி விட்டுட்டா 2 பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். இப்போ இந்த போல் நீங்கள் வந்து சிங்கிளாக வந்து அதை போட்டு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, ஒன் டைம் போட்டு எடுத்துக்கிறீங்கன்னா அப்படியே விட்டுடுங்க. உங்கள்கிட்ட மாவு இருந்துச்சு அப்படின்னா விருப்பம் இருந்தால் நீங்கள் 2 தடவை போட்டு கூட முக்கி நல்லா திரும்பவும் வந்து வேக வச்சுக்கோங்க. இன்னும் கூட நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நான் வந்து செகண்ட் இட் வந்து முக்கி இப்போ எண்ணெயோட வந்து சேர்க்குறேன் பாருங்கள். சிம்மில் வச்சுக்கோங்க. திரும்பவும் வந்து திருப்பி திருப்பி நல்லா வேக விட்டு 2 பக்கமும் எடுத்துக்கலாம்.
இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம அந்த உருளைக்கிழங்குல வந்து உப்பு போட்டு வேவிச்சிருக்கோம். நம்ம அந்த மாவில் கூட கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து கரைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். அதனால் உப்பு காரம் எல்லாமே வந்து சாட் மசாலாலாம் போட்டிருக்கோம். அதனால் நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் அதாவது பயப்படாமல் வந்து செய்யலாம். இப்போ ரெண்டாவது தடவை நம்ம போட்டுட்டேன். இப்போ ரெண்டு பக்கமும் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி கொடுத்து நம்ம சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கலர் வந்து மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நம்ம இப்போ வந்து போட்டு எடுத்துகிட்டோம். இந்த எண்ணெயில் வந்து நம்ம காயை ஏதாவது பொரியல் பண்ணுறது இருந்தால் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தயிர் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளிப்பான தயிராக இருக்கணும். அப்போ தான் இது வந்து நம்ம வந்து தொட்டு சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் புளிப்பான தயிரை எடுத்துக்கிட்டு மேலே இருக்கிற அந்த ஏடை வந்து தள்ளிட்டு நம்ம வந்து நல்லா க்ரீமியாக இருக்கிற தயிரை வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தயிரோட நம்ம வந்து தொட்டு சாப்பிட போகிறோம். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் உங்கள் வீட்டில் தயிர் இருந்தால் கூட இந்த போல் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி இங்கே பாரு இந்த அளவுக்கு வந்து நல்லா க்ரீமியாக எடுத்துக்கிட்டால் இது கூட ஒரு டீஸ்பூன் வந்து சர்க்கரை, தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த உருளைக்கிழங்கு கட்லெட் வந்து நம்ம இதோட தொட்டு சாப்பிடும் போது இதோட டேஸ்ட்டே அட்டகாசமாக இருக்கும். நமக்கு வந்து ஒயிட் சாஸ் தேவையில்லை. இந்த தயிர் இருந்துச்சுன்னா இது போல் வந்து நம்ம உப்பு கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா இதோட டேஸ்ட் வந்து பயங்கரமாக இருக்குங்க. இப்போ இது கூட டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு கட்லெட்டை நம்ம வந்து பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லாவே சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக எம்மியாக டேஸ்டியாக வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு கட்லெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ இந்த தயிரை வந்து மேலாக்க அப்படியே நல்லா அள்ளி ஊற்றிட்டு டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஊற்றிட்டு அப்படியே நம்ம வந்து எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே ரிச்சாக இருக்கும். சிம்பிளான பொருளை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா இதோட தொட்டு அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்குது. இது கூட எலுமிச்சம்பழம் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிட்டு மேலாக்க நல்லா புளிஞ்சு விட்டு சாப்பிட்டிங்கன்னா அதை விட பயங்கர அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களும் வந்து மறக்காமல் இந்த ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னுட்டு சொல்லிவிடுங்க. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையவே காரமாகட்டும் ஸ்வீட்டு எல்லா ரெசிபிஸும் நிறைய கொடுத்துருக்கோம். நம்மளோட சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். அடேங்கப்பா ஆஹா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்நாக்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.